இல்லை, நான் பேசுகிறது வந்து காம்ப்ரமைஸ் இல்லாத cinema பற்றி தான் பேசுகிறேன். நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து ஒருத்தரை கூப்பிட்றீங்க அப்படின்னா அந்த cinema எனக்கு தெரியாது, அது வேணாம். அப்போ நீங்கள் ட்ரக்கை கடத்துங்க, ஒரு பத்து துப்பாக்கி வாடகைக்கு எடுத்துட்டு வாங்கன்னா அந்த கதையும் நமக்கு தேவையில்லை. இப்போ நீங்கள் chennai க்கு வந்து chennai யில் நீங்கள் ஒரு ஒரு பேச்சுலராக வந்து உங்கள் வாழ்க்கையை துவங்கி cinema வில் நீங்கள் சேரணுங்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது இது வரைக்கும் ஏதாவது படமாக வந்திருக்கா தமிழில்? அதை நீங்கள் படமாக எடுக்கலாம். இப்போ நான் வந்து நான் டூலெட் எடுக்கும்போது ஒரு பொண்ணு வந்து என்ட்ரி பண்ணுறதுக்காக வந்துச்சு. அந்த பொண்ணு வந்து பேசுங்க, இது எப்படி சார் வீடு தேடுறது எப்படி சார் நீங்கள் கதையாக எடுத்திருக்கீங்க? படம் பார்க்கல, நேஷ்னல் அவார்டு வந்துருச்சு. நான் சொன்னேன், நீ எந்த ஊருமான்னு கேட்டேன். நான் வந்து தேனி. தேனியிலேருந்து நீ chennai க்கு வரும்போது ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டு தான் வந்தியான்னு கேட்டேன். இல்லை சார், இந்த ஜீன்ஸ் டிஷர்ட் போடுறது பயங்கர தயக்கமாக இருந்துச்சு. அது ஒரு படமாக எடு, அதுதான் படம். ஒரு பொண்ணு வந்து நகரத்துக்கு வந்து தன்னை அடாப்ட் பண்ணிக்கிறதுல எவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது, அதை யாராவது படமாக எடுத்திருக்காங்களா எந்த பொண்ணாவது? இல்லை. அப்போ எதை பற்றி நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் லார்ஜர் தேன் லைஃபு, உங்கள் லைஃபுக்கு சம்மந்தம் இல்லாத யாரோ ஒருத்தரை பற்றி, அது யாரோ ஒரு ஹீரோவை பற்றி, அந்த ஹீரோவை சந்தோஷப்படுத்துறதுக்காக, அப்புறம் நீங்கள் எடுக்கிற படம் வந்து ஒரு இத்தனை கோடி கலெக்ட் பண்ணுங்கிறதுக்காக ஒரு நோக்கம் உள்ளே வரும்போது அது படமாக இருக்காது. நீங்கள் இப்போ ஒரு கவிதை எழுதுறீங்கன்னா அந்த கவிதை எழுதும்போது ரெண்டாவது லைனில் வந்து சிரிக்கணும், அஞ்சாவது லைனில் கைதட்டணும்னு நீங்கள் எழுதுறீங்க? இல்லை. ஒரு கவிதையே கவிதை கவிதையாக எழுதுறீங்க. ஒரு டைரி எழுதுறீங்க, டைரி எப்படி எழுதுறீங்க? இது யாருமே படிக்க போகிறதில்ல, என்னோட மன உணர்வை நான் பதிவு பண்ணுறேன். அது மாதிரி ஒரு படத்தை எழுதுங்க. அதுக்கான ப்ரொடியூசர்ஸை வந்து நீங்கள் உங்கள் நண்பர்களுக்குள்ளே தெ தெரிஞ்சவங்களுக்குள்ளே தேடுங்க. சின்ன பட்ஜெட்டை சொல்லுங்க, ஒரு பத்து இருபது லட்ச ரூபா அப்படின்னு வச்சுக்கிடுங்க. ஒரு நாலஞ்சு பேர் சேருங்க. ஒரு செல்ஃபோனில் எடுங்க, இல்லை சின்ன கேமராவில் எடுங்க. இப்போ அதுக்கான ஃபெஸ்டிவல்ஸ் வந்துச்சு. இல்லை ஃபெஸ்டிவலே உங்கள் படத்தை எடுக்கலை, எந்த ஃபெஸ்டிவலையும் செலக்ட் ஆகலை, யூடியூப்பில் டைரெக்டாக ரிலீஸ் பண்ணுங்கள். பத்து ரூபா இந்த படத்தை பாருங்க. ஒரு பத்தாயிரம் பேர் கண்டிப்பாக இப்போ, ஏன்னா யூடியூப்பில் என்னென்னமோ வருது, எல்லாத்தையும் எல்லாரும் பார்க்குறாங்க. ஒரு பத்தாயிரம் பேர் பார்த்தாங்க, நீங்கள் போட்ட பத்து லட்ச ரூபா வந்து.